அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து மகாபாரதம் கதைகளாக பார்த்துக்கிட்டு வர்றோங்க. அதுவும் கதாபாத்திரங்கள் மூலமாக நம்ம மகாபாரத கதையை முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இன்னைக்கான தலைப்பு சூதாட்டத்திற்கான அழைப்பு. சகுனியோட யோசனையை எந்தவித தயக்கமும் இல்லாமல் ஏற்றுக்கிட்ட துரியோதனன் அவரை அழைச்சிக்கிட்டு தன்னோட தந்தை திருதராஷ்டிரர் இருக்க இடம் நோக்கி விரைந்து போனான். சகுனி, அரசே, துயரத்தால தங்கள் மகன் துரியோதனன் இளைத்து முகம் வெளுத்து போயிருக்கான். நீங்க அவனோட தீராத துயரத்தை பத்தி ஏதும் கவலைப்படவும் இல்லை, என்ன ஏதுன்னு விசாரிக்கவும் இல்லை அப்படின்னு சொன்னான். தன் மூத்த மகனான துரியோதனன் கிட்ட அளவுக்கு அதிகமாக பாசம் கொண்டிருந்த திருதராஷ்டிரர் சகுனி சொன்னதை கேட்டதும் துரியோதனனை தன்னருகே அழைச்சி அவனை கட்டி தழுவி, என் பாசத்திற்குரிய மகனே, நீ துன்பம் கொள்வதற்கான காரணம் என்ன என்னன்னு எனக்கு புரியலையே. சகல ஐஸ்வர்யங்களையும் நீ பெற்றிருக்க, இந்த உலகே உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்கு. தேவர்களுக்கு இருப்பதை போல சகலவிதமான சுகபோகங்களும் உனக்கு இருக்கும்போது நீ துன்பம் கொள்றது எதுக்கு? வேதங்களையும் சாஸ்திரங்களையும் அஸ்திர வித்தைகளையும் முற்றிலுமா கிருபர், பலராமர், துரோணர் ஆகியோர்கிட்ட நீ கத்திருக்க. என்னுடைய மூத்த மகன் அப்படிங்கிறதுனால இந்த ராஜ்யத்தையும் நீ அடைஞ்சிருக்க. இவ்வளவும் இருக்கும்போது உன் துயரத்திற்கான காரணம் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டாரு. அதற்கு துரியோதனன், தந்தையே, அற்ப மனிதனை போல உண்ணுவதும் உடுத்துவதுமாக நான் வாழ்ந்து கொண்டுள்ளேன். பல அவமானங்களை பொறுத்து கொண்டிருக்கும் என் வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா அப்படின்னு துவங்கி தன்னோட துயரத்திற்கான காரணங்களை விளக்குனான். இந்திரபிரஸ்தத்துல தன் பார்த்த செல்வ வளமையை பற்றி தன் பொறாமை உணர்வை திருதராஷ்டிரர்கிட்ட வெளிப்படுத்திய துரியோதனன், தந்தையே, உள்ளது போதும் அப்படிங்கிறது சத்திரிய தர்மம் இல்லையே. அரசர்களது கௌரவத்தை பயமும் தயையும் அல்லவா தாழ்த்தி விடுது. தருமனது ராஜ்யமான இந்திரபிரஸ்தத்து வளமையை பார்த்த பிறகு என் செல்வமும் சுகபோகமும் எனக்கு எந்தவித திருப்தியுமே கொடுக்கல. அப்பா, பாண்டவர்கள் உயர்ந்தாங்க, நாம தாழ்ந்தோம் அப்படின்னு உரத்த குரல்ல சொல்லி வருத்தம் அடைஞ்சான். அதை கேட்ட திருதராஷ்டிரர், மகனே, நீ என் மூத்த மகன், பட்டத்தரசியின் மகன். பாண்டவர்களிடம் பகைமை கொள்ளாத. பகைமை எப்போதும் துக்கத்தையும் மரணத்தையுமே கொடுக்கும். வஞ்சகம் என்றால் என்ன என்பதை கொஞ்சமும் அறியாத தருமனை ஏன் பகைய நினைக்கிற? அவனது செல்வமும் நம் செல்வம் தானே. நம்முடைய உறவினர்கள் தான் அவனுக்கும் உறவினர்கள். நம்ம மேல அவனுக்கு எல்லளவும் பகையோ விரோதமோ கிடையாது. நீயும் குலத்திலையும் சரி பராக்கிரமத்திலையும் சரி அவனுக்கு நிகராக தான் இருக்க. உன் சகோதரனான அவனை கண்டு நீ ஏன் பொறாமப்படணும்? வேண்டாம் வேண்டாம், விட்டுடு அப்படின்னு தன்னோட புத்தி கேட்டியவர் மகனுக்கு அறிவுரை சொன்னாரு. திருதராஷ்டிரரின் இந்த அறிவுரையை துரியோதனனுக்கு அறவே பிடிக்கல. எவ்வளவு கல்வி கேள்விகள் பெற்றிருந்தாலும் அறிவில்லாது போனால் என்ன பயன்? தின்பண்டங்களது சுவை அவற்றில் மூழ்கி மிதக்கின்ற அகப்பைக்கு தெரியுமோ? தெரியாது. அவற்றை போல்தான் நீதி சாஸ்திரங்களில் மூழ்கி போயிருந்தாலும் அவற்றின் பொருளை அறியாது பேசுகிறீரே.
நீங்க.
அரசர்களோட தர்மம் வேறு, உலக நடைமுறை வேறு அப்படின்னு பிரகஸ்பதியே சொல்லியிருக்காரே. பொறுமையும் திருப்தியும் குடிமக்களுக்கு தான் தர்மமாகும். ஆனா அவை நமக்கில்ல. சத்திரியனின் கடமை எந்த நேரமும் வெற்றியை தேடுறது மட்டும்தான்.
தர்மம் என்றாலும் அதர்மம் என்றாலும் வெற்றியை தேடுவதுதான் நம்மளோட தொழிலாகும் அப்படின்ற அரசு நீதியை தன்னோட தந்தை திருதராஷ்டிரர்கிட்ட துரியோதனன் சொன்னான். அப்போ துரியோதனன் அருகே இருந்த சகுனி சூதாட்ட யோசனையை பத்தி திருதராஷ்டிரர்கிட்ட சொன்னான். அரசே, யுத்தமின்றியும் துரியோதனனது துயரத்தை நம்மால தீர்க்க முடியும். அதற்கு நான் கூறிய சூதாட்டமே சிறந்த வழி அப்படின்னு சொன்னான். சகுனி சொன்ன விஷயத்தை கேட்டதும் திருதராஷ்டிரர் தன் மன உறுதியை இழக்க துவங்கியதை கண்ட துரியோதனன், அப்பா, ஏன் இந்த மனக்கலக்கம்? கபடமாக அல்லது வெளிப்படையாக தன் எதிரியை வென்று வீழ்த்தக்கூடிய அனைத்து உபாயங்களுமே சத்திரியர்களுக்கு சிறந்த ஆயுதங்கள் தான். வெட்டுக்கருவி மட்டுமே ஆயுதம் அல்ல. உற்றான் பகைவன் என்பவையெல்லாம் பிறப்பாலும் குலத்தாலும் நிர்ணயம் செய்ய முடியாது. எவன் ஒருவனால ஒருவனுக்கு துன்பம் உண்டாகிறதோ அவன்தான் பகையாளி. அவன் உடன் பிறந்த சகோதரனாக இருந்தாலும் அவன் பகைவன் தான். போதும் என்ற மனது அரசர்களுக்கு பொருந்தாது. பகையாளியின் வளர்ச்சியை கண்டும் கவனிக்காமல் விட்டு விடுபவன் அரசனே அல்ல. அவனது அழிவு என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. பகைவனது வளர்ச்சியை முன்பாகவே அறிந்து அவனது வளர்ச்சியை தக்க சூழ்ச்சியால அடக்க முயற்சி செய்கிறது தான் அரசனுக்குரிய தர்மமாகும். வேரில் உண்டாகும் புற்று பெரிய மரத்தையே அரித்து அழிப்பது போல நம் குலத்தவரான பாண்டவரது வளர்ச்சி நம்ம முற்றிலுமாக அழித்து ஒழித்திடும் அப்படின்னு சொன்னான். அப்போ சகுனி, ஆமரசே, குந்திபுத்திரன் தருமனை தாங்கள் சூதாட அழைத்தால் மட்டும் போதும், மற்றவை நாங்கள் பார்த்து கொள்வோம் அப்படின்னு சொன்னான். யுத்தமின்றி என் உயிருக்கு எந்த ஆபத்துமின்றி பாண்டவர்களது ராஜ்யத்தை எனக்கு மாமா சகுனி நிச்சயம் சம்பாரிச்சு தருவாரு, நம்புங்க. நீங்க தருமனை ஆட்டத்திற்கு அழைக்க மட்டும் உடன்பட்டால் போதும் அப்படின்னு துரியோதனன் சொன்னான். ஆனா திருதராஷ்டிரர் அவர்களோட கருத்துக்கு உடன்படாம, மகனே துரியோதனா, எனக்கு இது சரின்னு தோணல. தம்பி விதுரனை அழைச்சிட்டு வா, அவன் அறிவாளி, அவன் என்ன சொல்றானோ அதன்படியே செய்ய வேண்டியவன் நான் அப்படின்னு சொன்னாரு. தன்னோட தந்தை திருதராஷ்டிரர் விதுரன் கூட ஆலோசிக்கிறது துரியோதனனுக்கு சம்மதம் இல்லை. அப்பா, சாதாரண தர்மத்தை தான் உங்க தம்பி விதுரர் உபதேசிப்பார். அவர் உபதேசம் நம் வெற்றிக்கு ஒருபோதும் உதவாது. வெற்றி பெற நாம் தர்மம் நியாயம் போன்றவற்றெல்லாம் புறக்கணிச்சு தான் ஆகணும். தர்ம நியாயம் பேசும் விதுரர், வியாசர் போன்றோர் நம் முன்னேற்றத்தை ஒருபோதும் விரும்பாதவங்க. அவர்களும் நம்ம விரோதிகளே. அது மட்டுமில்ல, விதுரருக்கு எப்போதுமே பாண்டவர்களிடம் தனி பாசம் உள்ளதை தவிர எங்கள் மீது சிறிதும் பாசம் இல்லை. அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னான். அதுக்கு திருதராஷ்டிரர், மகனே துரியோதனா, பாண்டவர்கள் உங்களை காட்டிலும் பலசாலிகள். அவர்களுடன் பகைமை கொள்வது நல்லது அப்படின்னு நான் நினைக்கல. சூதாட்டம் பகைக்கு காரணமாக அமையும். அந்த பகை மேலும் மேலும் அதிகமாகும். அதனால உன் எண்ணத்தை விட்டுடு அப்படின்னு சொன்னாரு. ஆனா துரியோதனன் பயத்தை துறந்து தன்னைத்தானே காப்பாற்றுவதுதான் ராஜதர்மம். பகைவர்கள் மேலும் வளர்ச்சி அடையும் முன்பாக நம் சக்தியை கொண்டு தயாராக இருக்கணும். மேலும் வியாதியும் யமனும் எவருக்காகவும் காத்திருக்க போறதில்ல. புதிதாக சூதாட்டம் ஒன்றையும் நாம் உருவாக்கலையே. நம் மூதாதையர் தானே அதனை உண்டாக்குனாங்க. மேலும் அதுல ஆபத்தோ உயிரிழப்போ இல்லாம நம்ம காரியங்களை நிறைவேற்றி கொள்ளலாமே.
அப்படின்னு மேல்மேலும் திருதராஷ்டிரர்கிட்ட சொல்லி அவர் வற்புறுத்தினான். அவனோட தொந்தரவை பொறுக்க முடியாத திருதராஷ்டிரன், மகனே துரியோதனா, எனக்கோ வயதாயிடுச்சு, நீ தான் அரசன், உன் விருப்பப்படி நீ செஞ்சிடலாம். ஆனா நீ சொல்ற வழி எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பின்னால உன் காரியத்தை நீ வருந்துவது என்னவோ நிச்சயம், இதுதான் விதி அப்படின்னு சொல்லி மனம் வந்து சொன்னாரு. மேலும் துரியோதனுடைய தொந்தரவை பொறுக்க மாட்டாம திருதராஷ்டிரர் அவருக்கு இணங்கி சூதாட்டத்திற்கான மண்டபம் ஒன்றை கட்டுமாறு உத்தரவு பிறப்பிச்சாரு. இதனால துரியோதனனும் சகுனியும் மகிழ்ந்து அந்த இடத்தை விட்டு புறப்பட்டாங்க. அப்போ திருதராஷ்டிரருக்கு அருகே இருந்த விதுரர், அண்ணா, இது என்ன விபரீதம்? உங்களோட இந்த அனுமதி நம்ம குல நாசத்திற்கல்லவா வழிவகுத்துடும். இதன் பயனா கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே பகையும் கலகமும் உண்டாவது மட்டும் இல்லாம பெரும் ஆபத்தும் நேர போறது நிச்சயம். அதனால நடக்க இருக்கிறத தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னாரு. விதுரரோட கருத்து சரி அப்படின்னு பட்டாலும் மகனோட வற்புறத்துல தவிர்க்க முடியாம தவித்த திருதராஷ்டிரர், தம்பி விதுரா, நமக்கு விதி சாதகமா இருந்தா நடக்க போகும் சூதாட்டத்தை பத்தி பயம் எனக்கு வராது. ஆனா விதி நமக்கு எதிராக இருந்தா நாம் என்ன செய்யறது? என்ன பயன் உண்டாக போகிறது? எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். நீ தர்மன் கிட்ட போய் சூதாட்டத்திற்கு நான் அழைச்சதா சொல்லி அவனை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. அவரோட கருத்தை கட்டளையை ஏத்துக்கிட்டு விதுரரும் தர்மரை கூப்பிட இந்திரபிரஸ்தம் நோக்கி பயணமானாரு. அடுத்த வீடியோவில் சூதாட்டமும் பந்தயமும். உங்களுக்கு இந்த சூதாட்டத்திற்கான அழைப்பு கதையை வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.